இலங்கையில் 2009ஆம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் மூலம் இலங்கையின் போர் மற்றும் ஏனைய மனித உரிமை மீறல்கள் குறித்த பல தீர்மானங்களை கடந்த அரசாங்கங்கள் உரிய முறையில் கையாளவில்லை என்று ஸ்ரீலங்கா வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த மாதம் நடைபெற்ற 60வது மனித உரிமைகள் பேரவை அமர்வு மற்றும் அதன் முடிவில் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் விசேட உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
මෙම යෝජනා සඳහා ඒ ඒ
கடந்த அரசாங்கங்கள் தேசிய பிரச்சனையை முறையாக நிர்வகிக்காமையே ஜெனீவாவில் நடக்கும் இந்த செயல்பாட்டிற்கான அடிப்படை காரணமாகும். வாக்கெடுப்பில் தோல்வியடைவது உறுதி என்று தெரிந்திருந்தும் கடந்த அரசாங்க உறுப்பினர்கள் பொதுமக்களின் வரிப்பணத்தை வீணடித்துள்ளனர். வாக்கெடுப்பை கோருவது ஏற்கனவே சர்வதேச மயமாக்கப்பட்ட இந்த பிரச்சனையை உள்நாட்டு தளத்திற்கு கொண்டு வந்து தீர்ப்பதற்கான வாய்ப்பை அடைத்துவிடும். அப்போதைய அரசாங்கங்கள் தோல்வியடைய போகிறோம் என்று தெரிந்திருந்தும் இந்த வாக்கெடுப்பு பிரச்சாரங்களுக்காக மில்லியன்கணக்கான பொது பணத்தை செலவிட்டன. அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் மனித உரிமைகள் பேரவையில் உறுப்பினர்களாக உள்ள நாடுகளுக்கு பயணம் செய்தனர். மேலும் அந்த வாக்குகளை பெற அந்த நாடுகளுக்கு பல வழிகளில் உதவினர். ஜெனீவாவில் அமர்வு நடந்த நாட்களில் பெரிய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் குழுக்கள் பல நாட்கள் சுவிட்சர்லாந்தில் தங்கி நேரத்தையும் பொது பணத்தையும் செலவிட்டன. வாக்கெடுப்பில் தோல்வியடைவது உறுதி என்று தெரிந்திருந்தும் இவை அனைத்தையும் அவர்கள் செய்ததற்கு காரணம் ஊடக விளம்பரங்கள் மூலம் நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவது மட்டுமே. இதிலும் பெரிய சிக்கல் என்னவென்றால் வாக்கெடுப்பு கோருவதன் மூலம் மோதல் போக்கை கையாள்வது ஏற்கனவே சர்வதேச மயமாக்கப்பட்ட இந்த பிரச்சனையை உள்நாட்டு தளத்திற்கு கொண்டு வந்து தீர்ப்பதற்கான வாய்ப்பை அடைத்து விடுகிறது.